Nagapattinam அருள்மிகு நீலாயதாட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு கோவிலில் திருப்பணி வேலைகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவில் குளத்தை சுத்தம் செய்யும் பணியும் நடைபெற்றது. தீயணைப்பு துறையினர்களின் உதவியுடன் குளத்தில் உள்ள குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. நகர்மன்ற உறுப்பினர் தமயந்தி தண்டபாணி, நீலாயதாட்சி அம்மன் கோவில் செயல் அலுவலர் ஆகியோர் உடனிருந்தனர்.
ம் அப்போ தான் குப்பை கிளம்பி வரும்.
ஏ எங்க ஏறுறீங்க? ஏன் ஏறுற? என்னாச்சு? இறங்க போறியா ஏற போறியா? பாத்திரம்.